அடடே வா மாணிக்கம், என்ன இன்னைக்கு காலையிலேயே வந்துட்ட அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து மாணிக்கத்துக்கிட்ட கேக்குறாரு. உன்னை மாணிக்கம் சொல்றான், ஆமா தாத்தா, நீங்க நேத்தைக்கு சொன்ன கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கதை கேட்கக்கூடிய ஆவல்ல தான் நான் இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேன் அப்படின்னு மாணிக்கம் சொல்றான். உடனே தாத்தா சொல்றாங்க, சரி மாணிக்கம், நான் இன்னைக்கு ஒரு அழகான கதையை உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து கதை சொல்ல போறாரு. அந்த கதையினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? ஆராய்ந்திட வேண்டும். அந்த கதையினுடைய தலைப்பு என்னது? ஆராய்ந்திட வேண்டும். இதுதான் நம்முடைய பாட பகுதியில நமக்கு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? சரி, நம்ம இப்ப பாடத்துக்குள்ள போயிடலாமா? முன்னாடி காலத்துல எல்லாம் நாடுகளை வந்து யார் ஆட்சி செய்து வந்தா? மன்னர்கள் ஆட்சி செய்து வந்தாங்க இல்லையா? மன்னரை என்ன சொல்லுவாங்க? மன்னருக்கு இன்னொரு பெயர் இருக்கு, அரசர் அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்குது. அப்போ இந்த மன்னர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, கிராமங்கள் வழியா போவாங்க. எதுக்காக அப்படின்னா, நாட்டு மக்கள் வந்து எப்படி இருக்காங்க, நம்முடைய ஆட்சி வந்து சிறப்பானதாக இருக்குதா, நாட்டுல உள்ள மக்கள் வந்து எந்த கவலையும் இல்லாம இருக்கிறாங்களா, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குதா, நம்முடைய மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மன்னர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஊர்வலமாக போவாங்க. சரிங்களா? அங்க போய் மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. நம்முடைய பாடத்திலையும் அப்படிதான் ஒரு கதை கொடுத்திருக்காங்க. நம்ம இப்ப கதைக்குள்ள போகலாமா? நம்முடைய பாடத்திலையும் மன்னர் ஒருவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு குதிரை மீது அமர்ந்து மக்களினுடைய சூழ்நிலைகளை அறிந்து கொள்ள, நாட்டு மக்களினுடைய நிலவரத்தை அறிந்து கொள்ள ஒரு சுற்றுப்பயணம் வந்து போறாரு. சரிங்களா? அந்த குதிரை வந்து எப்படிப்பட்ட குதிரை அப்படின்னா, ராஜா வந்து ரொம்ப இரக்க குணமுடையவர். சரிங்களா? மன்னர் ரொம்ப இரக்க குணமுடையவர். அந்த மன்னரை போலவே குதிரையும் ரொம்ப இரக்க குணமுடைய குதிரை. அந்த குதிரை என்ன பண்ணுது அப்படின்னா, ராஜாவை தன்னுடைய முதுகுல ஏற்றி கொண்டு ஊருக்குள்ள போயிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது சுற்றி முட்டி பார்க்குது, என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சுற்றி பாக்குது. அப்படி சுற்றி பார்க்கும்போது ஒரு நாய் கால்ல அடிபட்டு நொண்டி நொண்டி வருது. அதை அந்த குதிரை வந்து பாக்குது. அந்த குதிரை என்ன சொல்லுது அப்படின்னா, தன்னுடைய கனைப்பொலி மூலமாக ராஜா கிட்ட சொல்லுது, ராஜாவே, இந்த நாய் ரொம்ப பாவம், கால்ல அடிபட்டு தத்தி தத்தி நடந்து வருது. இந்த நாயை என்னுடைய முதுகுல ஏற்றி அந்த நாய் எங்க போகணுமோ அங்க கொண்டு இந்த நாயை நம்ம விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட கேக்குது. உடனே ராஜா வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு, குதிரையே நீயும் என்ன மாதிரியே இரக்க குணம் உடையவனாகவே இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி குதிரையை வந்து அந்த மன்னர் வந்து பாராட்டுறாரு. சரிங்களா? மன்னர் வந்து பாராட்டுறாரு. மன்னர் பாராட்டிட்டு வந்து காவலர்கள் கிட்ட, பின்னாடி வர காவலர்கள் கிட்ட சொல்றாரு, அந்த நாயினை குதிரை மேல ஏற்றி அமர வையுங்கள் அப்படின்னு சொல்லி காவலர்கள் கிட்ட சொல்றாரு. உடனே காவலர்களும் நாயை கொண்டு வந்து குதிரை மேல உட்கார வைக்கிறாங்க. இப்ப குதிரையில யார் யார் இருக்கா? ராஜா இருக்கிறாங்க. ராஜா முன்னாடி நாய் இருக்குது இல்லையா? மன்னர் முன்னாடி நாய் இருக்குது. இப்போ இந்த மூணு பேரும் என்ன செய்யறாங்கன்னா தெருவுல போயிட்டே இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது யார் வந்துட்டு இருக்கா? மன்னர் இல்லையா குதிரையில வர்றாரு. அதனால என்ன பண்றாங்க, ஊர் மக்கள் எல்லாம் பார்த்து அப்படியே நின்னு மன்னனுக்கு வணக்கம் சொல்றாங்க. ஓகேவா? மன்னனுக்கு வந்து வணக்கம், தலை குனிந்து மன்னனுக்கு வந்து மரியாதை கொடுக்கறாங்க, வணக்கம் செலுத்துறாங்க. இந்த நாய் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வருது. இந்த நாய் என்ன நினைச்சிருச்சு, ஓ நமக்கு தான் இந்த மக்கள் எல்லாம் வணக்கம் செலுத்துறாங்களா, நமக்கு வந்து இவ்வளவு மரியாதை கொடுக்கறாங்களா, நாம தானே இங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கோம், நமக்கு தான் இந்த மக்கள் மரியாதை கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லி லொல் லொல்லுன்னு என்ன செய்யுது, சந்தோஷத்துல சத்தமா குரைக்குது. நாய் என்ன செய்யும்? குரைக்கும். இதுவும் என்னது? மரபு சொல் தான். சரியா? லொல் லொல்னு நாய் வந்து குரைக்குது. உடனே அந்த குதிரை சொல்லுது, நாயே நீ என்ன பண்ணாத, சத்தம் போடாத, நீ குரைக்காத, உன்னை பார்த்து இந்த மனிதர்கள் வந்து வணக்கம் சொல்லல, மன்னருக்கு தான் வணக்கம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. உன்னை அந்த நாய் சொல்றது, நீ வந்து என் மேல இருக்கக்கூடிய பொறாமையில சொல்ற, எனக்கு தெரியும் இந்த மக்கள் எல்லாம் எனக்கு தான் வணக்கம் செலுத்துறாங்க அப்படின்னு வந்து அந்த நாய் சொல்லுது. திருப்பி திருப்பி இந்த குதிரை எவ்வளவோ சொல்லுது, நீ சத்தம் போடாத, உன்னை கீழே இறக்கி விட்டுருவாங்க, அதனால நீ சத்தம் போடாத, லொல்லொன்னு குரைக்காத அப்படின்னு வந்து குதிரை சொல்லுது. ஆனா அந்த நாய் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. அது பாட்டுக்கு லொல்லொன்னு கத்திக்கிட்டு என்ன பண்ணுது, அது சந்தோஷத்துல லொல்லொன்னு குரைச்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் இந்த பார்த்த உடனே காவலர்களுக்கு என்ன வருது, எரிச்சல் வருது. இந்த நாய் குரைச்சிக்கிட்டே இருக்கும்போது எப்படி இருக்கும், எரிச்சலா இருக்கும் இல்லையா? உடனே அந்த நாயை பிடிச்சு ரெண்டு அடி கொடுத்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா வேற ஒரு இடத்துல அப்படியே குதிரை மேல இருந்து தூக்கி வெளியே விட்டுட்டாங்க. உடனே அந்த நாய் என்ன பண்ணுச்சு, பயந்து போய் ரொம்ப தூரமா ஓடி போயிட்டு அந்த நாய் திரும்பி பாக்குது. திரும்பி பார்க்கும்போது திருப்பியும் மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா மன்னருக்கு வணக்கம் செலுத்துறாங்க. உடனே இந்த நாய் நினைக்குது, ஐயோ நம்ம இல்லாட்டியும் மக்கள் வந்து மன்னருக்கு வணக்கம் செலுத்துறாங்களே, நாம தான் தவறா எடுத்துக்கிட்டோமோ, அப்போ மக்கள் வந்து நமக்கு வணக்கம் செலுத்தலையா, நாம தான் தவறா எடுத்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த நாய் வந்து வருத்தப்படுது. வருத்தப்பட்டுட்டு அது சொல்லுது, ஐயோ நம்ம என்ன பண்ணிருக்கலாம், கொஞ்சம் ஆராய்ந்து செயல்பட்டிருக்கலாமே, தெரியாம நம்ம இப்படி தவறு செய்து விட்டோமே அப்படின்னு அந்த நாய் வந்து வருத்தப்படுது. சரிங்களா? இந்த கதை வந்து உங்களுக்கு எதுக்காக கொடுத்திருக்காங்க தெரியுமா? அந்த நாய் என்ன பண்ணுச்சு, நொண்டி நொண்டி நடந்த நாய்க்கு குதிரையும் மன்னரும் என்ன செய்யறாங்க? உதவி செஞ்சு குதிரையினுடைய முதுகுல வந்து அந்த நாயை வந்து ஏற்றி வைக்கிறாங்க இல்லையா? ஆனால் அந்த நாய் என்ன பண்ணுது? குதிரை மேலே ஏறின உடனே தன்னுடைய தகுதி என்ன அப்படிங்கறதையே மறந்து போய் மன்னருக்கு கொடுத்த மரியாதைய தனக்கு கிடைத்ததா நினைத்து கொண்டது இல்லையா? அது கொஞ்சம் கூட சிந்திக்கவே இல்லை. இந்த வணக்கத்துக்கு நம்ம தகுதியானவங்களா அப்படிங்கறத அது யோசித்து பார்க்கவே இல்லை. இதனால யாருக்கு நஷ்டம் வந்துச்சு? நாய்க்கு தான் நஷ்டம் வந்துச்சு இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் நல்லா சிந்தித்து யோசித்து செயல்பட வேண்டும். சரிங்களா? நம்ம ஒண்ணுக்கு 10 வாட்டி யோசித்து சிந்தித்து செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியாக அமையும். ஓகேவா குழந்தைகளே?